Hello viewers, நம்ம நம்பிஸ். இன்னைக்கு நம்ம வந்து நம்ம தலைவர் தலைவர் படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சுல LAL SALAAM, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். LAL SALAAM படம் எப்படி இருக்கு, தலைவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க படத்தில் போவோம். படம் வந்து மத நல்லிணக்கத்தை பேணி காப்பது எப்படி அப்படின்ற மாதிரி தான் படத்தோட கதை. ஓப்பன் பண்ணால் ஒரு கிராமம் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது. அதில் வந்து இந்து முஸ்லீம் ரெண்டு பேரும் சரிசமமாக இருக்கிறாங்க. எவனை போட்டு தாக்குனா நம்ம ஓட்டு வரும்னு ஒரு கால்குலேஷன் போட்டால் யாரை தாக்குவாங்க? நம்ம ஆளுங்க முஸ்லீம் தான் போட்டு தாக்குவாங்க. ஸோ அது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி எப்படியாவது இந்த வாட்டி ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடணும் அப்படின்னு ஒரு சைடு போயிட்டு இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தா ஹீரோ எங்கிட்ட சண்டை கிண்டை போட்டுவிட்டு தெரியாமல் ஊர் பக்கத்து வந்து ஒழிச்சுக்கிறாங்க. அது ஏன் எதுக்குன்னு நமக்கு தெரியல ஸ்ட்ராங்காக. அங்கே பார்த்தா ஏதோ ஒரு அங்கே பார்த்தீங்கன்னா அது ஒரு ரெண்டு கட்சி இருக்குது, மீன்ஸ் ரெண்டு டீம் இருக்குது, கிரிக்கெட் டீமு. அந்த டீம் வந்து எது விளையாட போகுது, யார் விளையாட போகிறா, மீன்ஸ் ஜெயிக்கிறதோ அந்த மாதிரி ஒரு போட்டி ஒன்று. ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா தேரை வச்சு திருவிழா கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த தேரை வந்து இது போட்டு போயிடறாங்க, தூக்கிட்டு போயிடுறாங்க. தூக்கிட்டு போனதுக்கப்புறம் இல்லை அது வந்து ஹீரோ நல்லா தான் போச்சுன்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஹீரோ வந்து அந்த பேரை தேரை எப்படியா வாங்கி கொடுத்தா திருவிழா நடக்கும் அப்படின்ற மாதிரி இதுக்குள்ளே இப்படி இவ்வளோ சிக்கல் இருக்கா. சரி, இப்போ இந்த சிக்கல்லாம் தீர்க்கறதுக்கு நமக்கு ஒரு ஆள் வேணுமே. ஹீரோன்னு ரெண்டு பேரும் போட்டாலும் கேமியோ லாங் எக்ஸ்டெண்டட் கேமியோன்னு போட்டாங்க. எக்ஸ்டெண்டட் கேமியோ படம் அவர் தான் இருக்காரியா, அது அவர் படமே போட்டிருக்கலாம். LAL SALAAM அவர் வந்து நம்ம பழைய பாஷா பாய் எங்கேருந்து வருவார்? பாம்பேலேருந்து வருவார். டான் இன்னமும் அதே தான் வச்சிருக்காங்க. மும்பை சரி, டா மும்பைலேருந்து டானா வராருன்னு பார்த்தா அவர் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியோட பயங்கர ஹெட்டாக மொத்த இண்டஸ்ட்ரி அவர் கையில் இருக்கான். அப்புறம் இப்படியே டானா நீங்க அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா அதுக்கெல்லாம் பதில் கிடைக்காது நமக்கு. சரி, இப்படி பல பல விஷயங்களை நோக்கி இந்த படம் போகுது. ஆனால் கடைசியில் எந்த விஷயத்தில் போய் இந்த படம் வந்து நிறைவடையுதுன்னு பார்த்தா அதுக்கு வந்து பதில் கிடையாது. சரியா, இதை கிரிக்கெட்டை பேஸ் பண்ணி எடுத்தீங்களா, இல்லை மதத்தை பேஸ் பண்ணி எடுத்தீங்களா, இல்லை தேர் திருவிழா பற்றி பேஸ் பண்ணி எடுத்தாங்களான்னு கேட்டால் தெரியல. எனியோ படம் எடுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த தேர் திருவிழா பாட்டுக்கு ஏறம் போட்டு மியூசிக் ஓகே அண்ட் யா அது அது விஷுவல்ஸும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்பவும் கொடுக்குற மாதிரி தலைவர் கொடுக்குற மாதிரி அந்த ஸ்ட்ராங்கான ஒரு எப்படி சொல்கிறது ஓப்பனிங்கு அதெல்லாம் வந்து பொண்ணு வந்து குறை வைக்காமல் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இது ஒரு தலைவர் படமா அப்படின்னு கேட்டோம்னா இது யார் படம்னே தெரியல. விஷ்ணு விஷால் படமா, தலைவர் படமா, இல்லை யார் படம் நமக்கு தெரியல. ஸோ அந்தளவுக்கு தான் வந்து கதையை போட்டு எங்கேயோ எடுத்து எங்கேயோ போட்டு குழப்பின மாதிரி ஏதோ ஒரு ஆரம்பம் ஸ்டார்ட் பண்ணிச்சு. ஸ்டார்ட் பண்ணாலும் அதுக்கப்புறம் மேடம்னால கரெக்டாக கொண்டு போய் சேர்க்க முடியல. எதை எதை சேர்க்கறது எதை விடுறதுன்னு தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகி பல சிக்கல்குள்ளாக ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னதான் பொம்பை நம்ம பொண்ணு எடுத்த படமாச்சு எப்படி விட்டு கொடுக்க முடியும் அப்படின்றனால சும்மா இருக்க மாட்டாமல் இந்த படம் ஓரளவுக்கு நல்லா கூட ஓடி இருக்கலாம் இப்போ. பட்டு அவர் என்ன பண்ணுறது, இந்த ஆடியோ லான்ச்சில் பண்ண ஸ்டண்ட்டாக என்னன்னு தெரியல. ஒருவேளை மற்ற விஷயமா நமக்கு தெரியல. மற்ற மீன்ஸ்னா அதான் இந்த ராமர் கோயில் போனது, அப்புறம் யோகி ஆதித்யநாத் விழுந்தது, அப்புறம் சங்கி இல்லைன்னு பொண்ணு சொன்னது, இவர் இல்லை சங்கி நான் கெட்ட வார்த்தைன்னு கேட்டது, இப்படி மனுஷன் மாற்றி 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 பேசிக்கிட்டே இருக்கிறது வந்து இப்போ ஒரு கட்டத்தில் வந்து எல்லாருக்குமே ஒரு என்ன இருந்தாலும் இப்போ பார்த்தாலும் மாற்றி மாற்றி பேசிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் வந்துருக்காங்க. எக்ஸப்ட் the fans, ஓகேங்களா. அவங்க மட்டும் கண்ணை மூடிட்டு போய் உட்காந்துருவாங்கன்னு வச்சுங்க. ஸோ அவங்க விட்டுருங்க. ஸோ அந்த ஒரு சிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து பல வாரம் ஆகிப்போச்சு.
ஏன் நமக்கு புரிய மாட்டேங்குது? இந்த வயசாகி போச்சு, இவ்வளோ வயசாகி போச்சு, சினிமாவில் நடிக்கலைன்னா அரசியல் இழுத்து விட்டு சாவடி பாயலான்னு சொல்லிட்டு சினிமாவில் நடிச்சு திரியிறாரா? அது நமக்கு தெரியல. சரி நடிச்சா காசு வருதுன்னு நடிக்கிறாரா? அது நமக்கு தெரியாது. சரி ஆமா சங்கினா ஆமா நம்ம எனக்கு பிஜேபினா பிஜேபி தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு போயிடலாம். அது யாரும் கேட்க போறது ஆமா அவர் பிஜேபி அது அப்படின்னு போயிடுவாரு. தமிழ்நாட்டில் இருந்தாலும் நீங்கள் பிஜேபி உங்களுக்கு என்ன பிடிக்குதோ தான் நீங்கள் செய்ய போறீங்க. படத்தில் நடிக்கிறது ஒன்று, படத்தில் சொல்றது ஒன்று, நேரில் இருக்கிறது ஒன்று, அப்படி தானே இருக்கு. படத்தில் வந்து மத நல்லிணக்க நல்லிணக்கத்தை பேசுவாப்புல, இங்கிட்ட ஐநூறு வருஷம் ஆண்டு கால கனவு நிறைவேறிச்சுன்னு சொல்லிட்டு ராமர் கோயில் கட்டது சொல்லுவாப்புல. ஸோ இதில் எதை நம்ம எடுத்துக்கிறது? ம் இங்கே இதை பேசுறாரா அதை பேசுறாரா? கேட்டால் ஸ்கிரிப்டட்னு வாங்க. அவர் படத்தில் என்ன எழுதி கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம பேசுறாரு. படத்தில் எழுதி கொடுத்து பேசுறதுக்கு இவர் என்ன புதுமுக ஹீரோவா? என்னத்தை சொன்னாலும் செய்யறதுக்கு இவர் என்ன நினைக்கிறா அதான் படத்தில் வரும். அதான் இன்னைக்கு ஸ்டாண்டர்டு ரேஞ்சு. அந்த ரேஞ்சில் இருக்கிறவர் வந்து எல்லாத்தையும் பேச முடியாது, எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. இல்லை கருத்துன்னு ஒன்று இருக்குல்ல. இங்கே வந்து ஸ்போர்ட்ஸுக்கு கருத்து சொல்லிட்டு இருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா நார்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் கிரிக்கெட்டில் வந்து ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு மொத்த பேரும் கண்ணம் போட்டாங்க, இவர் மட்டும் சைலண்டாக இருந்தார். ஸோ இப்படி நம்ம தலைவர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா படத்தில் சொல்றது ஒன்று, வெளியில் காட்டுறது ஒன்று. இதுதான் நான் சொல்லிட்டே இருக்கேன், யாருக்கும் புரிய மாட்டேங்குது. எத்தனை வாட்டி தான் நானும் சொல்றது? சொன்னால் நான் வந்து தலைவருக்கு அகேன்ஸ்ட்ன்றீங்க. தலைவருக்கு அகேன்ஸ்ட் நடிப்பில் கிடையாது. இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக நடிச்சிருக்காரு, ஸ்டைலாக இருக்காரு. மற்ற படத்தை விட பார்க்கும்போது இதில் இன்னும் கொஞ்சம் பெட்டர் அழகாக இருக்காரு தலைவர். ஓகேங்களா? அப்படிலாம் வந்து சொல்ல முடியுமே ஒழிய, பட் ரியலான கேரக்டர் ஒன்று இருக்குல்ல, அது வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ண முடியல. ஸோ இப்படி தான் வந்து அவருடைய காலங்களை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ஸோ ஜெயிலர் படம் வந்து அடிச்சு தூக்கி போயிருச்சு அவர் எதிர்பார்க்காம. அதுக்கு காரணம் நம்ம தளபதி தான். ஸோ அதனால ஒன்று. ஸோ அதுக்கு போக இப்போ திருப்பி ஓட வைக்கணுமேன்றதுக்காக அந்த படி அடிச்சாப்புல. அது அந்த படி அடிச்சது அவரே அசிங்கப்படுத்திட்ட மாதிரி ஆயிப்போச்சு. ஒன்று அவர் பேசினதா ஆமாம் பேசிட்டோம் விட்டுட்டு போயிடணும், அப்படியே சைலண்டாக போயிருந்துருக்கலாம். அதை பற்றி திருப்பி பேசாமல் நான் அப்படி சொல்ல இவர் சொல்லுன்னு சொல்லாமல் அப்படியே சைலண்டாக போயிருந்துருக்கலாம். ஒன்று ஆமாம் பண்ணுற மாதிரி விட்டு போயிருப்பாங்க. அப்படி இல்லாமல் இப்படி இல்லாமல் திருப்பி வேணா அவரை சொல்ல இவரை சொல்லுன்னு சொல்லி போய் கேட்டு என்ன அந்த ஆள் திடீர்னு, ஏன்னா அவர் ஃபேன்ஸ் எல்லாம் போட்டு சாப்பிட்றாங்களே என்ன பண்ணுறது எங்கள் ஆள் இப்படி திடீர்னு, ஏன்னா காக்கா கண் காக்கா கண்ணு போட்டு கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. இவருக்கு சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணுறது முடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இவரை நம்பி அவங்களால எந்த காயும் நகர்த்த முடியல. அதான் உண்மை உண்மை சொல்ல போனால். ஐயோ படம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா என்னத்தை சொல்றது, படம் என்னத்தை சொல்றது, எதுவோ மியூசிக்கும் பெருசாக வந்து ஏறமுன்னு தெரியும் எந்தெந்த படத்துக்கு எப்படி போடுறது, அதாலும் கரெக்டாக தான் போடுறப்பல. ஓகே, ஸோ பெருசாக எனக்கு வந்து மியூசிக்கில் இம்ப்ரெஸ் ஆகல. மற்றபடி சினிமாட்டோகிராஃபி ஒன்றும் ஓகே. படம் வந்து தேட்டரில் போய் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டால் அது உங்கள் இஷ்டம். அவங்க எல்லாம் போய் பாருங்க, பார்க்காம போய் போங்க, இல்லை சும்மா ஆன்லைன் வந்து கூட பார்த்துக்கலாம், அது உங்கள் இஷ்டம். ஒர்த்தான்னு கேட்டால் இல்லை, ஏன்னா என்ன ஸ்டோரி சொல்ல வந்தாங்கன்னே கடைசியில் புரியல, அவ்வளோதான் மேட்ரு. ஓகேங்களா? ஸோ அதனால் அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். ஓகே, ஸோ நான் வீடியோ மறந்துடாம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.